என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு வந்து சொன்னாராமா, இந்த மாதிரி இன்றைக்கி எங்கள் வீட்டில் கடல புட்டுடா சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி. அதை கேட்டுட்டு, நீ என்றைக்காவது எனக்கு கடல புட்டு செஞ்சு கொடுத்துருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டார். சரி நம்மளும் பண்ணி கொடுப்போமே, இது வரைக்கும் நான் புட்டெல்லாம் வீட்டில் அவிச்சது இல்லையா, அதனால் சரி அவிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு பச்சரிசி மாவு வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து தூள் உப்பு இருந்தால் நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு தான் என்கிட்ட இருந்துச்சு, அதனால் வந்து தண்ணியில் கரைச்சி அதை அப்படியே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா அந்த மாதிரி கையில் பிடிச்சா பிடிக்க வரணும், உதுத்தா உதுத்து விடணும், அந்த அளவில் வந்து பிடிக்க சொல்லியிருந்தாங்க. இதை யூடியூப் பார்த்து தான் பண்ணியிருந்தேன். நல்லா அந்த மாவை நல்லா பிணைஞ்சு வச்சுட்டு கடலப்பருப்பை வந்து நல்லா வடச்சட்டியில் போட்டு வறுத்துட்டேன். வறுத்துட்டு அதை தோலை உரிக்கங்குள்ளேயே நான் ஒரு வழி ஆகிட்டேன். அதனால் தோலெல்லாம் உரிச்சிட்டு அதை மிக்ஸி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி அதையும் அந்த மாவோடையே சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா பிணைஞ்சிட்டு அது ரெண்டையுமே வந்து இட்லி சட்டியில் போட்டு வேக வச்சுட்டேன். எங்கள் ஊர் சைட்லாம் இப்படி தான் புட்டு அவிப்பாங்க. செல்லுலாம் பார்த்துருக்கேன். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழா புட்டு மாதிரி அவிப்பாங்க. அதெல்லாம் எனக்கு அவிக்க தெரியாது. இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா வேக வச்சுட்டேன். அது வெந்துட்டுருக்க டயத்தில் வந்து நல்லா ஒரு மூடி தேங்காய் வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டேன். நல்லா புட்டு வெந்துருச்சா, அதை எடுத்து இப்படி கையில் உருட்டி பார்த்தா கையில் உருண்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்களா, அதே மாதிரியே கையில் திரட்டி பார்த்தேன், அந்த மாதிரி உருண்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் அது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காய் அது கூடயே வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிட்டேன். அதை சூட்டோடையே சேர்த்துறோம்னு சொல்லி சொன்னாங்களா, அதை சூட்டோடையே சேர்த்து நல்லெண்ணெயும் ஊற்றி நல்லா கிளறி எடுத்தால் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை.